ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So அந்த வீடியோவில் நம்ம கோட் படத்தோடைய ப்ரடிக்ஷன் எப்படி வந்து இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் எயிட் தமிழ் பற்றின சில தகவல்களும் வந்து இந்த வீடியோவில் வந்து இருக்குது. ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி கோட் அப்படின்ற படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவல் எக்ஸ்பெக்டேஷன்ஸோட செப்டம்பர் ஐந்தாம் தேதி படம் வந்து ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறது ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து சொல்லிட்டாங்க. ஸோ படத்துக்கு வந்து ரொம்ப பில்டப் கொடுக்காம, ஏன்னா இந்தியன் டூக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா சித்தார்த் அப்படின்ற ஒருத்தனை வச்சு பயங்கரமாக வந்து பூதாகரம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்லி படம் பார்க்குறப்ப என்னடா நார்மலாக இருக்க படத்தை இவ்வளோ தூரம் ஹைப் பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருந்தது. அந்த மாதிரி வந்து இந்த கோட் டீம் வந்து பண்ணுச்சா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது வந்து அந்தளவுக்கு ஹைப் கொடுக்கல. நாங்கள் பண்ணுறது ஷட்டிலாக பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து ப்ரொடியூசர் வந்து சொல்ல, இன்னொரு பக்கம் டேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அஜித் விஜயோடைய ஒரு நல்ல ஒரு பாண்டிங் எப்படி இருந்துச்சு, இந்த படத்தில் அவர் போட்ட எஃபர்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மட்டும் சொல்லிட்டு இந்த படம் ஆயிரம் கோடி அடிக்கும் ஆயிரத்தி ஐநூறு கோடி அடிக்கும் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயமும் வந்து இல்லை. இன்னொன்று, விஜய் அவர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு வாழ்த்துக்கள் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா கட்சி கொடியை நீங்கள் எந்த தேட்டர்லேயும் வந்து வைக்கக்கூடாது, இது கோட் படத்தோடைய ப்ரொமோஷனாக கோட் படத்தோடைய போஸ்டர்ஸ் அண்ட் கோட் படத்தோடைய செலிப்ரேஷன்ஸ் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்றத அவர் ஆணித்தரமாக கட்சியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கு மொதல் இளைய தளபதி விஜய்க்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். ஏன்னா அதுதான் வந்து பெரிய விஷயம். இப்போ செப்டம்பர் அஞ்சாம் தேதி ஒரு இடி வந்து இறங்கிடுச்சு அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா? ஆமாங்க, ஆக்சுவலாக ஒம்பது மணி காட்சிகள் வந்து டக்கு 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 டக்குன்னு தேட்டர் உரிமையாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரத்து பண்ணுறாங்க. அது ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பெரிய படங்கள், அதாவது ரஜினி, கமல்ஹாசன், விஜய், அஜித் இந்த மாதிரி ஆட்கள் படங்கள் வந்து ரிலீஸ் ஆகும்போது படத்துடைய டிக்கெட் அந்த ஓப்பனிங் ஷோ அப்படிங்கிறது ஒரு ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் அப்படின்ற ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே போகும். இது யார் ஆட்சிக்கு வந்து மாறினாலும் சரி, இப்போ விஜய் அவர்கள் வந்து ஆட்சி பிடிச்சாலும் சரி, அவர் படம் ரிலீஸ் ஆனால் அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவரும் வந்து இதை தடுப்பாரா அப்படிங்கிறதுக்கு கண்டிப்பாக அதுக்கு உத்தரவாதம் கிடையாது. ஆனால் நீங்கள் கவனிச்சிங்கன்னா இப்போ தேட்டர் உரிமையாளர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த படத்தோடைய டிக்கெட் வந்து குறைஞ்சது நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு, சில இடங்களில் எழுநூறு, தேட்டர்களை பொறுத்து. அதாவது கொஞ்சம் லோக்கலாக தேட்டர் இருந்துச்சுன்னா எழுநூறுலேருந்து எட்நூறு, கொஞ்சம் ஹை கிளாஸாக பிவிஆர் மாதிரி இருந்துச்சுன்னா ஆயிரத்தி ஐநூறு, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க அந்த ஒம்பது மணி ஷோ. ஸோ ஒம்பது மணி ஷோக்கு ஏன் இவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து பண்ணுறீங்க அப்படின்றதற்காக டகால்னு வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணிவிட்டு நீங்கள் ஒன்றும் ரிலீஸ் பண்ண வேண்டாம், ஒம்பது மணி காட்சிகள் எண்பது சதவீதம் திரையரங்க உரிமையாளர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரத்து பண்ணியிருக்காங்க. ஸோ விஜய் ரசிகர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். ஏன்னா ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்ஸ். ஸோ கோட் அப்படின்ற படம் வந்து ட்ரெய்லர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு பயங்கர மாசாக இருக்குது அப்படிங்கிறப்ப இந்த படம் எப்படியாச்சும் நம்ம காலைல பார்த்துடணும் அப்படின்றப்ப கண்டிப்பாக இந்த படத்துக்கு இதெல்லாம் இருக்கும், நிறைய பேர் வந்து தடை சொல்லுவாங்க அப்படிங்கிறத விஜய் அவர்களும் வந்து உணர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் இப்போ கட்சி வர ஆரம்பிக்கிறதுனால அவருக்கு வந்து கேள்வி வரும், என்னப்பா கட்சி ஆரம்பிக்கிற, நேர்மைன்ற நீதின்ற மாற்றம் வருன்ற, ஆனால் நீ ஏன் உன் தேட்டர் டிக்கெட் வந்து பார்த்தோன்னா எழுநூறு எட்நூறுக்கு விற்கிறீங்க, ஆயிரத்தி ஐநூறு விற்கிறீங்க அப்படின்ற அந்த ஒரு பேச்சு வரும்ல.
அதை தடுப்பதற்காக விஜய் அவர்களே இதை முன்னெடுத்து இதை பண்ணியிருக்காரா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஆனாலும் அது விஜய் அவர்கள் பண்ணியிருந்தார் அப்படின்னா அதற்கும் ஒரு வாழ்த்துக்கள் நம்ம வந்து கண்டிப்பாக சொல்லிக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு தலைவன் வந்து பண்ணுறான் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தொண்டனும் வந்து ஒரு உற்சாகமாவாங்க, பரவாயில்ல தலைவன் வந்து இப்படி சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராசஸ் வந்து ஆகும் அப்படின்றதுனால நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அது ஒரு விஷயம். அடுத்து இந்த படத்தோடைய ஓப்பனிங் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேற லெவல் ஓப்பனிங்க. அதாவது ஒரு நாலு நாட்கள் தொடர்ந்து எந்த தேட்டர்லையும் டிக்கெட்டே இல்லை, அந்த அளவுக்கு வந்து ஒரு பிரம்மாண்டமான ஓப்பனிங். இந்த படம் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எந்திரன் அப்படின்ற அந்த படம் தான் வந்து இப்போதைக்கு ஒரு அறநூறு எழுநூறு கோடியில் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அது வந்து ஹிந்தி மார்க்கெட்லேயும் வந்து போச்சு, அக்ஷய்குமார் இருந்தார், ஸோ ரஜினிகாந்த் அவர்கள், சங்கர் அவர்கள் வந்து பீக் ஃபார்மில் இருந்தப்போ வந்த படம். ஸோ அதெல்லாம் வந்து சும்மா சுக்குநூறாக அடித்து தூக்கி கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு கோடி வரைக்கும் கலெக்ஷன் போகும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கணிப்பு. சரியா? ஏன்னா இந்த லெவலுக்கு ஒரு படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்வான்ஸ் புக்கிங் இருக்கிறப்ப, ஏன்னா விஜய் அவர்கள் படமாக இருக்கட்டும் அஜித் அவர்கள் படமாக இருக்கட்டும் நல்லா இருக்கும் அட்வான்ஸ் புக்கிங். ஆனால் வேர்ட் ஆஃப் மவுத் அப்படின்றது ஒரு மெயினான ஒரு ரோல். அது வந்து ஒழுங்காக இல்லை அப்படின்னா டக்கு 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 டக்குன்னு இறக்கிடுவாங்க படத்தை. ஸோ இந்த படம் வந்து வெங்கட் பிரபு அவர்கள் ஒரு கான்ஃபிடென்ட்டாக சொல்லும் பொழுது, ஏன்னா மூணு மணி நேரம் படம் அப்படிங்கிறப்ப அந்த படத்தை ஹோல்டு பண்ணணும். விஜய் அவர்கள் வந்து மூணு கெட்டப்பில் இருக்கார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு சீனில் வந்து அஜித் அவர்கள் வந்திருக்காருன்னு சொல்கிறாங்க, சிவகார்த்திகேயன் கெஸ்ட் ரோல்னு சொல்கிறாங்க, த்ரிஷா இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி எல்சியூவும் விசியூவும் வந்து சேருது அப்படின்ற மாதிரி பல சர்ப்ரைஸ் வந்து இந்த படத்தில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுவே ஒரு ஏக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து யாருமே ப்ரொடக்ஷன் டீமோ இல்லை டைரக்ஷன் டீமோ கன்ஃபார்ம் பண்ணல. இது எல்லாமே இந்த மீம்ஸ் வச்சு பண்ணுறவங்க, இந்த மாதிரி சில விஷயங்கள் பேசுகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பரப்புறாங்க பூதாகரமாக. ஸோ அப்படி இருக்கும்பொழுது இந்த படத்துக்கு வந்து கூடுதலான ஒரு ப்ரெஷர். அதனால தான் வந்து வாயை மூடிட்டு இருக்காங்க எல்லாருமே. இந்த இடத்துல வந்து இதை வாயை திறந்தோம் அப்படின்னு நம்மளை போட்டு முடிச்சு விட்ருவாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அதெல்லாம் பண்ணாமையே ஒரு லோ ஹைப்பான கோட்டு படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் புக்கிங்ஸ் அப்படிங்கிறது முதல் நாள் இரநூறு கோடி ரூபா வரைக்கும் வரும் அப்படின்ற மாதிரி வேர்ல்டு வைடு வந்து பிளான் பண்ணுறாங்க. ஸோ நாலு நாள் தொடர்ந்து லீவ் அப்படிங்கிறப்ப டக்கு டக்கு டக்குன்னு அந்த ஒரு இரநூறு கோடி அடிச்சாங்கன்னு வைங்களேன், நாலு நாள் என்னாச்சு, அதுவே எட்நூறு கோடி ஆச்சுங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வேர்ட் ஆஃப் மவுத் நல்லா இருந்துச்சு அப்படின்னா எழுநூறுலேருந்து எட்நூறு அழகாக வந்து பார்த்தீங்கன்னா போகும் அப்படிங்கிறது க்ளீனாகவே வந்து தெரிஞ்சிருச்சு. ஸோ இப்போயே நீங்கள் இந்தியன் டூ மற்றும் பெரிய படங்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோட் திரைப்படம் அட்வான்ஸ் புக்கிங்கில் முந்திடுச்சு அப்படின்ற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. சரிங்களா? ஸோ எல்லா தேட்டர்ஸ்லேயும் பயங்கரமான க்ரௌடு. சத்தியம் தேட்டரில் அந்த மாதிரி க்ரௌடை நான் எப்பயுமே பார்த்ததில்ல. அப்படிப்பட்ட ஒரு க்ரௌடு வந்து பார்த்தீங்கன்னா கோட்டு படத்துக்கு வந்து இருக்குது. சரியா? அந்த அளவுக்கு அவ்வளோ பேராடா அப்படின்ற மாதிரி. ஏன்னா டிக்கெட்டே எங்கேயுமே இல்லை அப்படிங்கிறப்ப மக்கள் என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு இடத்துல கிடைக்குமா அப்படின்ற மாதிரி நானும் காசிலாம் போய் பார்த்தேன். எங்கள் வீட்டு பக்கத்துலாம் காசி தேட்டர் இருக்குது. அங்கே போய் பார்க்குறப்ப அங்கேயும் வந்து எதுவுமே இல்லைன்றாங்க. அதெல்லாம் இல்லைங்க இல்லைங்க டிக்கெட் எல்லாம் ஃபுல்லுங்க, மூணு நாள் ஃபுல்லுங்க அப்படின்றாங்க. டேய், என்னங்கடா சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி படத்தோடைய ஹைப் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமாக இருக்குது. அப்படின்றதுனால இது எப்படி இந்த படம் ட்ராவல் ஆக போகுது விஜய் அவர்களுடைய, ஏன்னா இது வந்து இந்த படத்துக்கு அப்புறம் இன்னும் ஒரு படம் தான் பண்ணுறாரு அப்படிங்கிறப்ப இந்த படத்தில் கண்டிப்பாக அவருக்கு ஒரு பெஞ்ச் மார்க் செட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஒரு விஷயம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப க்ளீனாக வந்து வந்து புரிஞ்சிருச்சு. ஸோ படத்தோடைய வேர்ட் ஆஃப் மவுத் மட்டும் நல்லா இருந்தது அப்படின்னா விஜய் அவர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு படமாக இது இருக்கும் அப்படிங்கிறது தான். ஏன்னா நான் வந்து மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த படம் பார்க்குறப்ப ஒரு ஹைப் எப்படி இருக்கும், இந்த படம் வந்து ஓடுமா ஓடாதா அப்படின்றத பார்த்தாலே நம்மளால் வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் எல்லாத்துக்குமே. பட் இதில் வந்து எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படிங்கிறப்ப, ஏன்னா இந்தியன் டூ கூட நிறைய பேர் ட்ரெய்லர் பார்த்துட்டு என்னது ஒர்க் அவுட் ஆகலை, அன்னி மியூசிக் வந்து இல்லைன்ட்டு. இதில் வந்து ஒரே ஒரு ட்ராபேக் வந்து யுவனோட மியூசிக் தான். ஆனால் யுவன் வந்து பிஜிஎம் கிங்குங்க. நீங்கள் வந்து பாட்டு வந்து நீங்கள் பா தேட்டரில் பார்க்கும்போது அப்படியே சேர்ந்து பார்க்கும்போது அப்படியே ஓடிடும். அதுக்கடுத்து நீங்கள் டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா பிஜிஎம்ல போட்டு மிரட்டி விட்ருவாப்புல. வெங்கட் பிரபு ஸ்பீடாக வந்து பார்த்தீங்கன்னா ரேசியாக ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணுறதுல எக்ஸ்பர்ட். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா படம் வந்து சும்மா தூக்கிட்டு விஜய் அவர்களுக்கு ஒரு பெர்ஃபெக்ட் லான்ச்சாக இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ இப்போதைக்கு கமல்ஹாசன் அவர்களை விஜய் அவர்கள் கோட் படம் மூலமாக இந்த வருஷம், ஏன்னா அவர் தான் வந்து இப்போ ரெக்கார்டு வச்சிருக்காப்புல, ஸோ அதை வந்து ஈஸியாக பீட் பண்ணிடுவார் அப்படின்ற மாதிரி தான் இப்போ ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து சொல்லுது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ கோட் வந்த பிறகு நம்ம வந்து அதை பற்றி எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்துச்சு, என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போதைக்கு காலை காட்சிகள் இல்லாதது தான் விஜய் ரசிகர்களுக்கு ஒரு மிகுந்த ஏமாற்றமாக இருக்குது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து Bigg Boss eight Tamil. So Bigg Boss eight Tamil ஏற்கனவே சொன்ன மாதிரி நாளைக்கு ப்ரொமோ வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா கோட்டோடைய ஒரு பல்ஸ் வந்து சும்மா பயங்கரமாக ஜென்ரேட் ஆயிடுச்சு. ஸோ எல்லாரும் சொன்னாங்க கோட் படம் வந்து ஒரு மூணு நாலு நாள் கழிச்சு தான் பிக் பாஸோடைய ப்ரொமோ வரும் அப்படின்றாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு கோட் படம் அஞ்சாம் தேதி ரிலீஸ், சரியா? ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு நாலாம் தேதி அப்படிங்கிறப்ப லான்ச் வந்து பர்ஃபெக்டாக ஒரு பிக் பாஸ் ப்ரொமோ வந்துச்சுன்னா அதை பற்றி சும்மா லைட்டாக பேசுவாங்க. அஞ்சாம் தேதியிலேருந்து அது அப்படியே வந்து கண்டினியூ ஆகும். ஒரு நாலு நாளுக்கு அப்புறம் ஒரு ப்ரொமோ ரிலீஸ் பண்ணாங்க விஜய் சேதுபதி அவர்களோட ஒரு ப்ரொமோ வந்துச்சுன்னா பக்கா வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஹைலைட் ஆயிரும். ஸோ வேறு லெவலில் ஒரு எலிவேஷன் வந்து கொடுக்கும். ஸோ எல் ஒரு ஒரு வாரம் கழிச்சு ரிலீஸ் பண்ணுறது கண்டிப்பாக நாளைக்கு ஒரு ப்ரொமோ வந்து எதிர்பார்க்கலாம், காலையிலே எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நம்ம நாளைக்கு இன்னொரு சூப்பரான சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.